வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி விடுத்துள்ள கடுமையான எச்சரிக்கை. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தேடும் இலங்கையர்கள் தொடர்பில் வெளியான தகவல். யாழில் கடலுக்குள் பாய்ந்த வேன் அதிகாலையில் சம்பவம். ஜூன் மாத அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான புதிய தகவல். செம்மணி புதைக்குழியில் சிறுவர்கள் பெண்களின் அதிக எலும்புக்கூடுகள் அடித்தே கொல்லப்பட்டிருக்கலாம் என சந்தேகம். காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். கட்டடம் ஒன்றுடன் மோதி அரசு பேருந்து விபத்து. நாட்டில் சாதாரண நடைமுறையையும் தாண்டி ஒரு கருப்பு நடைமுறை இயங்கி வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க குறிப்பிட்டிருந்தார். நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தனது உரையில் வரி செலுத்தும் அனைத்து மக்களின் வரி பணங்களில் இருந்தும் ஒரு ரூபாயேனும் அரசியல்வாதிகள் மோசடி செய்ய மாட்டார்கள் என கூறினார். அதேவேளை குறித்த பணத்தை எந்த அரசியல்வாதியும் வீணடிக்க மாட்டார்கள் என நான் உறுதியளிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். நடைமுறையில் உள்ள சிக்கல்கள் தொடர்பில் தாம் அறிவதாகவும் அரசு பொறிமுறையில் காணப்படும் நிலைமை பற்றி கூற வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தேடுபவர்களின் எண்ணிக்கை சமீபத்திய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது சுமார் 20% குறைந்துள்ளதாக உரிமம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் சங்கம் தெரிவித்துள்ளது. ஆட்சேர்ப்பு முகவர் நிலையங்கள் மற்றும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் ஆகிய இரண்டின் மீதும் பொதுமக்களின் நம்பிக்கை குறைந்து வருவதே இந்த குறைப்புக்கு காரணம் என தொழிற்சங்க செயலாளர் முகமது பாரூக் முகமது தெரிவித்துள்ளார். இது சமூக ஆர்வலர்கள் என்று கூறிக்கொள்ளும் ஒரு குழுவினரால் மேற்கொள்ளப்படும் பிரச்சாரமாகும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையை சேதப்படுத்த சில பிரிவுகள் செயற்படுவதாக செயலாளர் கூறியுள்ளார். இது வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு தேடுபவர்களின் எண்ணிக்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தேடுபவர்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்டுள்ள குறைவு இலங்கையின் அந்நிய செலவாணி வருவாயின் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மோசடி அல்லது முறைகேட்டில் ஈடுபட்டுள்ள எந்த ஒரு நிறுவனம், தனிநபர் அல்லது அதிகாரிகளுக்கு எதிரான நடவடிக்கையை தமது சங்கம் முழுமையாக ஆதரிப்பதாக செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதுபோன்ற செயற்பாட்டை கையாள்வதற்கு ஏற்கனவே சரியான வழிமுறைகள் உள்ளன என்றும் இந்த இடையூறு தொடர்ந்தால் 2022 பொருளாதார நெருக்கடி மீண்டும் நிகழ வாய்ப்புள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். எனவே அரசாங்கம் தலையிட்டு விரைவில் பிரச்சினையை தீர்க்க வேண்டும் என்று செயலாளர் முகமது பாரூக் வலியுறுத்தியுள்ளார்.
யாழில் இடம்பெற்ற விபத்தில் ஹைஸ் ரக வாகனம் ஒன்று சேதமடைந்துள்ளது. குறித்த விபத்து இன்று அதிகாலை யாழ்ப்பாணம் பொன்னாலை பாலத்தடியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், காரைநகரில் இருந்து மிருசுவில் நோக்கி பயணித்த குறித்த வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து பாலத்தில் இருந்து கடலுக்குள் பாய்ந்துள்ளது. இந்நிலையில் வாகனம் பாரிய அளவில் சேதங்களுக்குள்ளாகியுள்ளது. வாகனத்தில் சாரதி மாத்திரம் இருந்த போதிலும் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. மேலும் விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி ஜூன் மாதத்தில் புதிய பயனாளர்களை தெரிவு செய்யப்பட உள்ளதாக அண்மையில் ஜனாதிபதி தெரிவித்திருந்த நிலையில் தற்போது அதற்கான அடுத்த கட்ட கலந்துரையாடல்கள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த கலந்துரையாடலில் 4 லட்சத்திற்கும் அதிகமான அஸ்வெசும கிடைக்கப்பெறாத மக்களுக்கு குறித்த திட்டம் வழங்கப்படுவது குறித்தும், அதே சமயம் மே மாதம் ஒரு பிரிவினருக்கு கிடைத்து வந்த கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருந்தது, மீள வழங்குவது குறித்து மற்றும் ஜூன் மாத கொடுப்பனவு எப்போது கிடைக்கப்பெறும் ஆகிய விடயங்கள் குறித்து கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் அஸ்வெசும கொடுப்பனவுக்காக விண்ணப்பங்களை கோரியும் இதுவரையில் திட்டம் கிடைக்கப்பெறாதோரின் விண்ணப்பங்களையும் மீள ஆராயவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்த உண்மை தகவல்கள் சில நாட்களில் வெளியிடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அண்மையில் குறைந்த வருமானம் பெறும் 4 லட்சத்திற்கும் அதிகமான குடும்பங்களுக்கு குறித்த அஸ்வெசும கொடுப்பனவு வழங்க உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் செம்மணி மனித புதைக்குழியில் நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவ்விடத்தில் சிறுவர்கள், பெண்கள் என அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் ஒரு குழியில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவிற்கமைய அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த புதைக்குழியில் இருந்து நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்ற குழியில் நேற்று அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளில் 14 வயது மதிக்கத்தக்க சிறுமியின் எலும்புக்கூடும் காணப்படுகின்றன. இங்கு அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. வேறு இடங்களில் கொல்லப்பட்டவர்களின் சடலங்களை இங்கு எடுத்து வரப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகின்றது. அதற்கான சான்றாக புதைக்குழியில் காணப்படும் எலும்புக்கூடுகள் ஓர் ஒழுங்குமுறையாகவோ அல்லது சாதாரணமாகவோ காணப்படவில்லை. உயிரிழந்தவர்களில் அதிகமானோர் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது. சுமார் 20 வருடங்களை அண்டிய காலப்பகுதியில் உயிரிழந்தவர்களின் எலும்புக்கூடுகளே இங்கு அடையாளம் காணப்படுகின்றன என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
இந்நிலையில் 3 மனித மண்டை ஓடுகளுக்கு மேல் ஒரு பகுதியில் அடையாளம் காணப்பட்டால் மனித புதைக்குழி என அதனை பிரகடனப்படுத்த முடியும் என்ற நிபந்தனைகளுக்கு அமைய குறித்த பகுதியை மனித புதைக்குழியாக பிரகடனப்படுத்துமாறு கோரி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதவானிடம் விண்ணப்பத்தை முன்வைக்க சட்டத்தரணிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலை இன்று முதல் படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என குறித்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுக, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று வீசுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கொழும்பு மட்டக்குழி பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று இன்று காலை விபத்துக்குள்ளாகியுள்ளது. பேருந்து சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து மட்டக்குழி பகுதியில் அழுத்மாவத்தை வீதியின் புளுமண்டால் வீதியும் சந்திக்கு பகுதியிலும் உள்ள கட்டிடம் ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. பேருந்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவே விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து ஏற்பட்ட போது சாரதியும் நடத்துனருமே பேருந்தில் இருந்துள்ளனர். குறித்த பேருந்து கண்டி கொழும்பு வழித்தடத்தில் சேவையில் ஈடுபடுகின்றமை குறிப்பிடத்தக்கது.